பயோமெட்ரிக்னா இதுவா?
அதே தான். ஓகே, டிக்.
அவ்வளோதான் என்ன சார்?
அலோ கொடுங்க.
சார் டிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்கணும்.
அலோ அலோ டிக் பண்ணுங்க. அலோ.
வேறு sir connected clear default system app okay download okay
Okay okay.
sir. இதில் டிக் பண்ணிவிட்டு அவங்க ஐடியா கொடுத்து பண்ணிக்கணும்.
அலோ. ஆமாம், ஐடி அவ்வளோதான்.
ஓகே சார். வேறு என்ன எரர் வரும் நீங்கள் சார்? அப்போ ஏதோ சொன்னீங்களே.
மேலே போங்க.
இதுதான் சார் இது. இதுல எதுவும் நோட்டிஃபிகேஷன் எதுவும் இல்லை சார். இப்போ வருது.
ஓகே.
இந்த செட்டிங்ஸில் போகணும்.
ஆமாம், செட்டிங்ஸ் போங்க.
இதுலேயே கூட பவர் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது இல்லை சார், உள்ளே போய் தான் பண்ணணும்.
ஆமாம், ஆப்ஸ்.
ஆ இப்போ இதில் போகணும்.
அதில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து உங்களுடைய அப்ளிகேஷன், ரெண்டாவது ஒன்று precision biometric RT.
ம்
இது ரெண்டு மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க.
இல்லை சார், இது வந்து என்னது இப்போ?
ஆபாஸ்குள்ளே உங்கள் அட்டண்டன்ஸ் ஆப்பு,
இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம்?
அதை கிளிக் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
ஆ ஆ ஓ Okay sir.
சரி ஆயிடுச்சிங்களா? Okay.
Sir பேக்னா இந்த ஆப்ஷன் தான். அப்படி இல்லை சார், வராதோ?
பேக் அது வராது, நீங்கள் மேலே போய் தான் ஒன்று ஒன்றா பண்ணணும்.
பண்ணணும். ஓகே.
செட்டிங்ஸ்,
இப்போ இதில் போகணும் இல்லை சார்?
அது வந்து ப்ரீசிஷன் ஆர்டி சர்வீஸ்க்குள்ளது. இந்த டிவைஸ்க்குள்ள வேண்டியதில்லை.
சார் இதில் போகணுன்னு அவசியம் இல்லைல்ல சார்?
உங்களுக்கு ஏதாவது எரர் வருது, டிவைஸ் கனெக்ட் ஆகலைன்னு சொல்லும்போது மட்டும் இந்த டிவைஸு கனெக்ட் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணுங்க, மட்டும் வரும்.
ஆ செக் பண்ணிக்கணும். சார் இதில் எதில் போகணும் சார்?
அதில் ஓப்பன்,
ப்ராசஸ் ஆகும். ஓகே.
அது இனிஷியேட் ஆகிட்டு டிவைஸ் ரெடின்னு கீழே காமிக்கும்.
ம்
அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் வந்தால் போதும்.
ஓகே
ஓகே, அது ஆல்ரெடி ரெடி டுன்னு வந்துச்சு.
சார், டிவைஸ் ரெடி டூன்னு வந்துடுச்சு.
இனி எதுவும் அதில் மேலே போய் பண்ணணும்.
ஆமாம், எதுனாலும் மேலே போய் தான் அந்த செட்டிங்ஸ் எடுக்கணும்.
ஆமாம்,
ஓகே சார், ஒரு நிமிஷம் இருங்க.
அவ்வளோதானா?
ஓகே மேடம், இது சொல்லுங்கள் மேடம், எங்கள் நாங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருந்ததெல்லாம் உங்களுக்கு எல்லாம் ட்ரெயின் பண்ணாங்களா மேடம்?
சார், அதாவது ரொம்ப எஃபெக்டிவாக பண்ணீங்க. அண்ட் நேற்று கூட நாங்கள் எங்களுக்கு ஃபோன்லேயே கூட எல்லா இதுவுமே ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணீங்க. அண்டு ரொம்ப friendly, customer friendly, so very useful.
சரி, okay Okay
கண்டிப்பாக நாங்கள் வந்து மற்ற ஃபார்மசி காலேஜஸ்க்கு கண்டிப்பாக உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
ஓகே மேடம். உங்களுக்கு கைட் பண்ணாங்களா மேடம்? ட்ரைனிங் எல்லாம் கொடுத்தாங்க?
எல்லாமே ட்ரைனிங், கைடன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்ட்டு.
ஓகே,
எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து எல்லாமே கற்றுக்கிட்டாங்க அதனால.
thank you madam.
Thank you, thank you.